அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாவுடைய உரையிலே அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருப்பேனா இருக்க இருக்க மாட்டேனா என்ற தகவலை சொன்னதிலிருந்து அவர்களுடைய கடைசி ஆண்டு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அத்தோடு ஆஷூரா நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த வார்த்தையிலும் இதே செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சௌமு யௌமி ஆஷூரா அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல. அதாவது ஆஷூரா நோன்பு என்பது அதற்கான நன்மை அது கடந்த ஆண்டின் சென்ற ஆண்டினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று கூறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அது முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாளாகும். அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் பத்தாம் நோன்போடு ஒரு நோன்பை சேர்த்து நான் நோட்பேன் என்று என்பதாக கூறினார்கள். அந்த அடிப்படையில் முஹர்ரம் மாதத்தின் ஒன்பதாவது நோன்பையும் பத்தாவது நோன்பையும் நூற்று சென்ற ஆண்டுக்கான பரிகாரத்தை அல்லாஹ்விடத்தில் தேடிக்கொள்வோமாக. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.